எது இல்லாததை இருப்பது போல் தோன்றச் செய்கிறதோ அதுவே மாயை என்பர். அத்தகைய மாயைகளுக்கெல்லாம் பெரிய மாயையாக இருந்து மயக்குபவளை மகாமாயா என்றனர். ஹ்ரீம் என்ற மூல எழுத்தே மாயா என்றும் கூறுவர். அந்த மூல எழுத்தாய் இருப்பவள் மகாமாயா. கிருஷ்ணாவதார காலத்தில் தோன்றி கம்சனுக்கு எச்சரிக்கை விடுத்து மறைந்தவள் மகாமாயா என்று பாகவத புராணம் விளக்குகிறது. அவளையே மகமாயி என்றும் மாரியம்மன் என்றும் பாமர மக்கள் பக்தியுடன் போற்றி வணங்குகின்றனர். நல்ல மாயையாக இருந்து அருள்பவளும் கெட்ட மாயையாக இருந்து மயக்குபவளும் அவளே. நல்ல மாயையே நீ வருக, கெட்ட மாயையே நீ செல்க என்று சங்கீதமூர்த்தி ஸ்ரீ முத்துசுவாமி தீட்சிதர் தனது மாயை.